Welcome to kalviaasan channel. தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இட்லி அம்மா இட்லி, குழந்தைகளுக்கு பிடித்த பாடல்.
இட்லி அம்மா இட்லி, இதமான இட்லி, பஞ்சு போன்ற இட்லி, பாப்பாவுக்கு பிடித்த இட்லி, அம்மா சுட்ட இட்லி, அழகான இட்லி, வெள்ளையான இட்லி, வேண்டும் வேண்டும் இட்லி. இட்லி அம்மா இட்லி, இதமான இட்லி, பஞ்சு போன்ற இட்லி, பாப்பாவுக்கு பிடித்த இட்லி. இட்லி அம்மா இட்லி, அப்பாவுக்கு 5, அம்மாவுக்கு 4, அண்ணாவுக்கு 3, அக்காவுக்கு 2, கடைக்குட்டி எனக்கு எப்போதுமே 1. இட்லி அம்மா இட்லி, இதமான இட்லி, பஞ்சு போன்ற இட்லி, பாப்பாவுக்கு பிடித்த இட்லி, சூடான இட்லி, சுவையான சட்னி, சுட சுட திங்கணும், சுகமாக தூங்கணும். இட்லி அம்மா இட்லி, இதமான இட்லி, பஞ்சு போன்ற இட்லி, பாப்பாவுக்கு பிடித்த இட்லி, அம்மா சுட்ட இட்லி, அழகான இட்லி, வெள்ளையான இட்லி, வேண்டும் வேண்டும் இட்லி.
இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்ற நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.